T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான group four exam நேற்று நடந்தது. இந்த group four exam கொஸ்டினை பார்க்கும்போது நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே மன வருத்தமும் வேதனையுமா இருக்கும். ஸோ எவ்வளவு கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கொஸ்டினை பார்த்தோம் அப்படின்னா எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னே தெரியல. எவ்வளோக்குள்ள வந்து ட்விஸ்ட் பண்ணி எக்ஸாமுக்கே நீங்கள் வரவே கூடாது, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் ஆகக்கூடாது, காம்படிட்டிவ் எக்ஸாம், கவர்மெண்ட் ஜாபு இதை பற்றிலாம் யோசித்தரவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு கொஸ்டின் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது tnpsc தயாராகக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்களோட வாழ்க்கையே ரொம்பவே கேள்விக்குறியாக தான் இருக்கு. எல்லாருமே அரசு வேலைக்கு வந்து கிடைக்கணும், அரசு அதிகாரி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடையும் லட்சியத்தோடையும் ப்ரிப்பேர் ஆவாங்க. ஆனால் இன்னைக்குள்ள நிலைமை ரொம்பவே மோசமாக இருக்கு. tnpsc prepare பண்றவங்களோட நிலைமை பார்த்தோம்னா மத்தள மாதிரி தான், ரெண்டு சைடு அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு என்ன அப்படின்னா குடும்ப சூழ்நிலையால குடும்பத்தில் உள்ள சொந்த பந்தத்தை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவங்களெல்லாம் அடி வாங்கி நம்ம எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகுறோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாவே ஏளனமா மேலே இங்கேயும் பார்ப்பாங்க, எவ்வளவோ அசிங்கப்படுத்துவாங்க, இலக்காரமா நினைப்பாங்க. வெளியில ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி நம்ம போறோம் அப்படின்னாவே நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வீட்டுல வந்து ப்ரிப்பேர் பண்றோம்னா வெட்டியா தான் இருக்கான் அப்படின்னு நினைச்சு கூட ஏளனமா பார்த்து இந்த அளவுக்கு எவ்வளவுக்குள்ள அசிங்கப்படுத்த முடியும் அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி இருப்பாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு ஸோ எக்ஸாமுக்கு நம்ம கண்டிப்பா பாஸ் ஆகணும், ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோட எவ்வளவோ விஷயங்களை தியாகம் பண்ணி படிக்கிறாங்க. ஜாப்பை வந்து ஒரு ப்ரைவேட்ல ஒர்க் பண்றாங்கன்னா ஜாப்பை ரிலீவ் பண்ணிட்டு கூட எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், எக்ஸாம் நடக்கிற வரைக்கும் கூட எப்படியாவது இருக்கிற மணியில வந்து சமாளிச்சு நம்ம எக்ஸாமுக்கு நல்லா எழு ப்ரிப்பேர் ஆகி எழுதிடணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட படிக்கிறாங்க. அதே போல நிறைய பேரண்ட்ஸ் சிங்கிள் பேரண்டா இருந்து தன்னோட குடும்பத்தை வந்து காப்பாற்றணும், தன்னுடைய தலைமுறையை வந்துட்டு கண்டிப்பா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடையும் படிக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு பக்கம் பார்த்தோம்னா இந்த மாதிரி சூழ்நிலை, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா tnpsc எவ்வளவுக்குள்ள அடிக்கணுமோ அவ்வளோக்குள்ள அடிக்குது. ஏன்னா சிலபஸ்ல என்னென்னலாம் மாற்றம், இப்போ ஒரு அஞ்சாறு வருஷங்கள்லயே நிறைய மாற்றம் வந்திருக்கு, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஒரு அஞ்சு மாற்றம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நான் நான் சொல்றேன், நான் லிஸ்ட் நான் நோட் பண்ணியிருக்கேன், நான் சொல்றேன். இது ஒரு பக்கம் சிலபஸ் மாத்துறாங்க. சரி, சிலபஸ் தான் மாத்துறாங்க, அது எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், யாருமே அக்செப்ட் பண்ணாமலாம் இல்லை. சிலபஸ் என்ன கொடுக்குறியோ அதை நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அதுக்கு நாங்கள் ரெடி ஆகுறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுக்கிட்டே இருப்போம். எல்லாருமே அதான் படிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அங்க இன்னொரு என்ன ட்விஸ்ட் பண்றாங்க, சிலபஸ்ஸே நாங்கள் ஒன்று கொடுத்திருந்தாலுமே கூட சிலபஸ் படி நாங்கள் கிளாஸ் இருக்கோம், எங்க வேணா நாங்கள் கொஸ்டின் எடுத்துக்குவோம். ஸ்டூடெண்ட்ஸோட கடைசி நம்பிக்கையே கொஸ்டின்ல நம்ம படிச்ச விஷயங்கள் வருதா வரலையா அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. இப்ப படிக்கிற விஷயங்கிறது நம்மளுக்குரிய முக்கியமான சோர்ஸ், நம்ம முழுக்க முழுக்க நம்பி இருக்க சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கு தான், சமச்சீர் புக்ஸே தான். அது நியூ புக்கில் சேஞ்சஸ் இருந்துச்சு. ஸோ நியூ புக்கையுமே அதை நம்ம பார்த்துட்டோம், மொத்தம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும். அதே போல் ஓல்டு புக்கு, ஸோ ஓல்டு புக்லையுமே நியூ அண்ட் ஓல்டு புக்லையுமே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள இன்ஃபர்மேஷனையும் பார்க்க நம்ம ரெடி ஆகிட்டு அதுக்கும் நம்ம தயாராகிறோம். இது பத்தாததுக்கு சிறப்பு தமிழும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ தமிழில் இவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்த்துமே கூட கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஏமாற்றத்தை கொடுக்குது. அப்போ tnpsc ஒரு பக்கம் அடிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் நம்மளோட tnpscக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவரோட நிலைமையா இருக்கு. இதெல்லாம் யோசிக்கும் போது நான் இதை பத்தி என்னால இதை இந்த மேக்ஸ் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நான் நினைச்சிட்டு அடுத்து என்னால் கடந்து போக முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸோ கண்டிப்பா இது சம்பந்தமா கண்டிப்பா ஸ்டூடெண்ட்ஸோட ஆங்கிள் இருந்து யோசித்து நம்ம கண்டிப்பா பதில் சொல்லணும். ஒரு சில பேர் நினைக்கலாம், சார் யூடியூப்ல நீங்க சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்த்துருவீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்குரிய காலகட்டத்துல மீடியம், அதாவது மக்களுக்கு தகவலை கொண்டு போகக்கூடிய மீடியம் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிகைக்கு அடுத்து யூடியூப் தான். ஸோ இன்னைக்குள்ள சமுதாயத்துல யூடியூப்ங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ அப்போ யூடியூப் மூலயமா நம்ம சரியான தகவலை நம்ம சொன்னோம் அப்படின்னா யாருக்கு சேர வேண்டியது இருக்கோ அவங்களுக்கு சேரலாம். இப்போ நம்ம tnpsc தேர்வாணையத்துக்கு நம்மளோட கோரிக்கை என்ன அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் இதுக்கு முன்னாடி வந்தேன்னா மேக்ஸை பத்தி நான் சொன்னேன்னா அதோட நான் முடிஞ்சுச்சு. ஆனா இதுதான் என்னோட எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஜென்ரலா நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு, அந்த கட்டாயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ அப்போ நம்ம சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு இங்க நான் வந்திருக்கேன். ஸோ இதுல ஏதாவது தவறுகள் இருந்தா மன்னிச்சுக்கோங்க. அதே போல இங்க நான் என்னென்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, இது வரைக்கும் சிலபஸ்ல என்ன மாற்றம் நடந்தது ஜஸ்ட் ஒரு டைம் நம்ம திருப்பி யோசித்து பார்க்கணும். அடுத்தது ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா tnpsc தமிழ் tnpsc தேர்வாணையத்துக்கு நம்மளால முடிஞ்ச கோரிக்கை என்ன, இதை நம்ம மென்ஷன் பண்ணணும். அதுக்கு அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் என்ன முடிவெடுத்தா கரெக்டா இருக்கும், எந்த விஷயத்துல கவனிக்கணும் அப்படிங்கிறத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் சொல்றேன். ஸோ அதை நீங்க கேளுங்க. கண்டிப்பா இது நான் ஒருத்தர் மட்டும் முடிவெடுக்கிறது இல்லை, tnpsc ப்ரிப்பேர் பண்ற எல்லாருமே முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஸோ அதை நான் லாஸ்டா நான் மூணாவதா நான் நான் சொல்றேன். கண்டிப்பா நீங்க அதை நீங்க கவனிங்க. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை, நூத்துக்கு நூறு இதுதான் உண்மை. ஸோ அதை நீங்க நல்லா கவனிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, tnpsc தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு மட்டும் பல சோதனை வருது. tnpsc தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு மட்டும் பல சோதனை வருது. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் என்ன நடந்தது அப்படின்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி tnpsc சிலபஸ்ல தமிழவே எடுத்துட்டாங்க. தமிழை எடுத்துட்டு இந்த அலுவலகம் சம்பந்தமா என்னென்னலாம் தேவையோ அதுக்கு நீங்க ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எத்தனை பேத்துக்கு அது ஞாபகம் இருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ இது ஒண்ணு மாற்றம் பண்ணாங்க, அதையும் ஏத்துக்கிட்டோம். அடுத்து ரெண்டாவது என்ன நடந்துச்சு, இல்ல இல்ல தமிழ் கண்டிப்பா இருக்கணும், tnpsc தமிழ் தான், நம்ம தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு தமிழை மறுபடியும் சேர்த்தாங்க.
அதுவும் எப்ப சேர்த்திருக்காங்க, எக்ஸாம் நடக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு மாசத்துலயே இந்த மாற்றம் பண்ணிட்டாங்க. அப்ப அது ஆக்சுவலா என்ன பிரச்சனை, ரெண்டு எக்ஸாம் நடக்க போறியா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள மறுபடியும் ஒரு சிலபஸை சேஞ்ச் பண்ணா அதுக்கு எத்தனை பேர் ரெடி ஆக முடியும்? அதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றம் பண்ணீங்களோ அதையும் ஏத்துக்கிட்டோம். இப்ப திடீர்னு இந்த மாற்றம் கொடுக்கும்போது அந்த எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள நம்ம ரெடி ஆகணும். இதெல்லாம் நடந்திருக்கு. நான் இதெல்லாம் நான் நானுமே கிளாஸஸ் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த ஷார்ட் பீரியடுக்குள்ள எல்லாம் ரெடி ஆகணும் அப்படின்ட்டு அதுக்கும் ரெடி ஆயிருக்கும், அதையும் ஏத்துக்கிட்டோம். அடுத்து இப்போ அடுத்தடுத்து ஜென்ரல் தமிழ் மீடியம், அதாவது ஜென்ரல் தமிழ் கொஸ்டின் மட்டும் டஃபாக கேட்டுட்டு ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்ப ஈஸியாக கேட்டு அந்த ஒரு பிரச்சனையுமே போணுச்சு. ஸோ இதுவும் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடந்த மிகப்பெரிய ஒரு வருத்தம். அடுத்தது இப்போ ரீசெண்டாக சரி இவ்வளோ தூரம் நடக்குதே பிரச்சனை நடக்குதே அப்படின்ட்டு சிலபஸ் நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இதுவாது ஒரு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா தமிழில் நிறைய மாற்றங்கள் பண்ணியிருந்தாங்க, மெமரி பண்ண வேண்டிய கான்செப்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்ட்டு கொஞ்சம் மன ஆறுதலாக இருந்தது. ஸோ இதுக்கு நம்ம ரெடி ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது நாலாவது ஒரு மாற்றம். அஞ்சாவதா இப்ப நடந்திருக்கே பாருங்க, குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எங்க இருந்து கேள்வி கேட்டிருக்காங்கன்னே தெரியல, எங்க இருந்து கேள்வி கேட்டிருக்காங்கன்னே தெரியல. இதெல்லாம் கொஸ்டினா பார்க்கும்போது அந்த தேடணும் அப்படிங்கிற நம்ம தப்பை சரி பண்ணிக்கணுமே, தேடி அதை சரி பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணமே அந்த இடத்துல நிறைய மாணவர்களுக்கு இல்லாம போயிடுச்சு. சுத்தமா நம்பிக்கையை உடஞ்சு போயிடுச்சு. அப்ப பாருங்க, இப்ப தமிழ்ல இவ்வளவு மாற்றம், தமிழ் சிலபஸ்ல தமிழ்ல தான் கை வச்சு இவ்வளவு தூரம் மாற்றம் நடக்குது. சரி ஓகே, சிலபஸ் இவ்வளவு தூரம் மாற்றம் அடைஞ்சிருக்கு. சோர்ஸ் தமிழ் மீடியத்துக்கான சோர்ஸை நினைச்சு பாருங்க, எவ்வளவு சோர்ஸ் நம்ம பாக்குறோம். ஆஹ் நியூ சமச்சீர் புக்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும், அதாவது சிலபஸ்ல டென்த்து தரம்னு சொல்லியிருந்தாலுமே கூட நம்ம டென்த்து வரைக்கும் படிக்காம எக்ஸ்ட்ரா லெவன்த்து டுவெல்த்தும் நம்ம படிக்கிறோம், லெவன்த்து டுவெல்த்து பொது தமிழும் படிக்கிறோம், அது போக லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழும் படிக்கிறோம். இவ்வளவு விஷயங்கள் எல்லாமே நம்ம படிக்கிறோம். அப்போ பாருங்க எவ்வளவு சோர்ஸ், தமிழுக்கு மட்டும் எவ்வளவு சோர்ஸ், எவ்வளவு எவ்வளவு நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. சிக்ஸ் நியூ புக்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் ஏழு புக்கு. அடுத்து ஓல்டு புக்லையுமே சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஏழு புக்கு, ஏழு ஏழு பதினாலு ஆயிடுச்சா. இது போக சிறப்பு தமிழும் லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கையும் பார்த்து நியூ புக்கையும் பார்த்து மொத்தம் அதுல ஒரு நாலு புக்கு. அப்ப மொத்தத்துக்கு பதினெட்டு புக்கு படிக்கிறோம். ஒரு தமிழ்ல மட்டும் இருக்கிற எல்லா சோர்ஸுமே நம்ம பயன்படுத்தி ப்ரிப்பேர் ஆகுறோம். இப்போ இதுல கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பதினெட்டு புக்ல இருந்தும் நூறு கொஸ்டின் எடுக்கவே முடியாதா? பதினெட்டு புக்ல இருந்து நூறு கொஸ்டின் இருக்காதா? ஆக்சுவலா கொஸ்டின் டஃபா இருக்கிறது அப்படிங்கிறது நீங்க இந்த சோர்ஸுக்குள்ள எந்த கொஸ்டின் எடுத்தாலுமே எந்த ஒரு மூலையில எந்த ஒரு இருந்து இருக்கிற இன்ஃபர்மேஷன் இருந்து எடுத்திருந்தாலும் கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அது பாதிப்பு இருக்காது. நம்ம மேலதான் மிஸ்டேக்கு, நம்ம நல்லா படிக்காம போயிட்டோம், அப்ப அடுத்த டைம் இன்னும் நல்லா எஃபர்ட் எடுத்து படிக்கணுங்கிற ஒரு தெளிவான முடிவோட கூட அடுத்தடுத்து அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு அவங்க ரெடி ஆயிருப்பாங்க. ஆனா இந்த பதினெட்டு புக்கையும் தாண்டி வேற எங்கேயோ கேட்டிருந்தாங்க அப்படின்னா எங்க நம்மளுக்கு அது நம்ம போய் தேடி கண்டுபிடிக்கிறது, தேடி படிக்கிறது? எல்லார்ட்டுமே இந்த சமச்சீர் புக்கே கிடைக்காம கூட அந்த இருக்கிற இன்ஃபர்மேஷன் நம்மள்ட்ட இருக்க ஏதாவது யூடியூப் மூலயமாவோ ஆர் இருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு இருக்கிற சோர்ஸை வச்சு படிக்கணும்னு இருக்காங்க. நம்ம இத்தனையும் பார்த்துட்டு இதை விட வேற எங்கேயோ கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம எந்த நம்பிக்கையின் அடிப்படையில நம்ம எக்ஸாமுக்கு ரெடியாக முடியும்? ஸோ அதுதான் இன்னைக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. டஃபா கேட்டிருந்தாலும் கூட பரவாயில்லைங்க சார், புக்குக்குள்ள இருந்து கேட்டு டஃபா கேட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க சார். ஆனா புக்குக்கு வெளியில எங்கேயோ கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த சோர்ஸை தான் நாங்கள் எடுத்து நாங்கள் படிக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. ஸோ இதுதான் நம்மளுக்கு ரொம்பவே யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. ஸோ இதனால நம்ம TNPSCக்கு என்னதான் நம்ம கோரிக்கை கொடுக்குறதுனா முக்கியமான ஒரு மூணு விஷயங்கள் தான். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, TNPSC நீங்க சிலபஸ்ன்னு நீங்க கொடுக்குறீங்க, அந்த சிலபஸ்ல ஓகே என்னென்ன சப்ஜெக்ட் என்னென்ன மார்க், இப்போ ஆக்சுவலாக மார்க் பேஸ்லேயே கூட இங்கே வரல. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மேக்ஸே நீங்க கவனிச்சீங்கன்னா நான் அதுக்கு நான் சொல்லியிருப்பேன், நியூ சிலபஸ்ல ஆப்டிடியூட்ல பதினஞ்சும் ரீசனிங்ல பத்தும் கேட்பேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் கொஸ்டின்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூட்ல பன்னெண்டு பதினேழு இருக்கு, ரீசனிங்ல எட்டு தான் இருக்கு. ஸோ இதுதான் ஆக்சுவலா இருக்கு. அப்போ அந்த மார்க்குன்னு சொன்ன விஷயத்துல கூட அந்த இடத்துல கரெக்டா இல்லை. இன்னும் மற்ற சப்ஜெக்ட்லாம் எந்த அளவுக்கு அவங்க சொல்லியிருக்க மார்க் பேஸ்லயாவது இருக்கா அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதை இது கூட சார் மார்க்கா மிக்க கேள்வியே எங்களுக்கு தெரியல, இதுல என்ன சார் மார்க்கு அப்படின்ட்டு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. இது மொதல் விஷயம். அதாவது TNPSC சிலபஸ்ல அவங்க குறிப்பிட்டிருக்க அந்த தரத்தின் அடிப்படையில தான் வந்து கேள்வியெல்லாம் இருக்கா. ஸோ அதன் தரத்தின் அடிப்படையில கேள்விகள் எடுக்கணும். சரி எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான். இப்போ group 4 அப்படின்னா பத்தாம் வகுப்பு தரம் மென்ஷன் பண்றாங்க. ஸோ நாங்கள் அதை தாண்டி பத்தாம் வகுப்பையும் தாண்டி லெவன்த்து டுவெல்த்தையும் நாங்கள் சேர்த்து படிக்கிறோம். இது பத்தாதான். அடுத்தது குரூப் டூ குரூப் ஒன் அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்னு சொல்றாங்க. ஸோ டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற போது நம்ம எல்லாமே டெப்தா நம்ம பார்க்குறோம். டெப்தா பார்க்கறதுங்கிறது ஒரு எண்பது பர்சன்டேஜ் நம்ம ரெடி ஆயிடலாம். எப்பயுமே புக் சோர்ஸை நம்ம TNPSC கொஸ்டின் எடுத்துட்டோம் அப்படின்னா எண்பது சதவீதங்கிறது நம்ம புக் சோர்ஸ்ல இருந்து இருக்கலாம், மீதி இருபது சதவீதம் எங்க வேணா இருக்கலாம். அதை நம்ம அதை தேடி அதை பத்தி யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறதான் ஒரு தாட் இருந்தது. அப்ப இங்க இங்க நிலைமையை பாத்தீங்க அப்படின்னா அப்படியே தலையிலாம் இருபது சதவீதம் மட்டும்தான் புக்குக்குள்ள, மீதி எண்பது சதவீதம் எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்பவே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமா இருந்திருக்கு. ஸோ இது இந்த TNPSC சிலபஸ் குறிப்பிட்டிருக்க சிலபஸ்ல குறிப்பிட்டிருக்க தரத்தின்படி தான் இங்க கொஸ்டின் இருக்கா. ஸோ இதை நீங்க கண்டிப்பா இதை நீங்க ஒரு கோரிக்கை ஏத்துக்கணும். அடுத்தது அதுபடிதான் நீங்க அதை கொஸ்டின் நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ச பயனுள்ளதா இருக்கும், நிறைய பேரோட வாழ்க்கை வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்து ரெண்டாவது TNPSC தமிழுக்கு நம்ம பாடங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சிக்ஸ்த் நியூ சமச்சீர் புக்ல இருந்து சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும், அதே போல ஓல்டு தமிழ் புக்ல இருந்து சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும், அது போக சிறப்பு தமிழ் நியூ அண்ட் ஓல்டு பார்க்கும்போது மொத்தம் பதினெட்டு புக்கு நாம் படிக்கிறோம். இதை தாண்டி வேற எங்க இருந்து தான் நாங்க படிக்கிறோம், என்ன சோர்ஸை தான் நாங்க எடுத்து நாங்க படிக்க, அதுக்கு ஒரு ஒரு சரியான ஒரு கைடன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அடுத்து மூணாவது புதிய சிலபஸ் படி அனைத்து தேர்வுகளுக்கான புதிய சிலபஸ் படி அனைத்து தேர்வுகளுக்கான ஒரு மாதிரி வினாத்தாள், அது குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஒன்னா இருக்கட்டும், இதுக்கு ஒரு மாதிரி வினாத்தாள் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க அதாவது ஒரு சோர்ஸை வச்சு ஒரு கைடன்ஸை வச்சு நாங்க இதுல எங்கெங்கெல்லாம் கவர் ஆகும், எங்கெங்கெல்லாம் கவர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு தெளிவாவது எங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வினாத்தாளாவது அட்லீஸ்ட் நீங்க கொடுங்க. ஸோ இந்த மாதிரி கோரிக்கைங்கிறது இது முக்கியமான கோரிக்கையா நான் நினைக்கிறேன். ஸோ இது TNPSCக்கும் தேர்வாணையத்துக்கு கண்டிப்பா இது ரீச் ஆகணும். அவங்க நம்மளோட அந்த கோரிக்கையை அவங்க கொஞ்சம் ஏத்துக்கிட்டு இதுக்கான சரியான வழிகாட்டுதல் கொடுக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்து நான் ஃபைனலாக நிறைய இன்ஃபர்மேஷன் நான் சொல்றதுக்கு நோட் பண்ணி தான் வச்சிருந்தேன். ஆனா இதுல என்ன விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியதான், எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம மாணவர்கள் இது எல்லாத்தையும் நல்லா தெளிவா யோசிக்கணும். நான் கேட்கக்கூடிய இந்த ஒரு கேள்வியை நீங்க நல்லா யோசிங்க. எத்தனை பேர் நீங்க இது வரைக்கும் நீங்க வீடியோ பார்த்துருக்கீங்க, இது வரைக்கும் நீங்க கவனிச்சுட்டு வரீங்கன்னு தெரியல. ஆனா நான் இப்ப கேட்கக்கூடிய இந்த ஒரு கேள்வி நீங்க யோசித்து பாருங்க. அதாவது tnpsc யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? ஏன்னா நம்ம tnpsc question எடுக்கிறவங்கள சொல்றோம், இப்பெல்லாம் நடக்குதுன்னு நம்ம சொல்றோம், இதெல்லாம் நம்ம சொல்றோம். ஆனா tnpsc யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? இந்த யாரோட கட்டுப்பாட்டுல இருந்து இவ்வளவு மாற்றங்கள்லாம் நடந்து ஸோ இதெல்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேள்வி வந்து எனக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை அது எனக்கு தெரியாம இருக்கா அப்படின்னு தெரியல. ஸோ ஏன்னா இது என்னோட ஒரு ஜென்ரலான ஒரு ஆங்கில யோசிப்பாரு. TNPSCங்கிறது ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஓகே, ஒரு அரசு துறை. அப்ப அரசு துறை அப்படின்னா ஸோ இப்போ நடக்கிற அரசாங்கத்து கையில தான் இருக்கு. அப்போ சரியா அரசாங்கத்தையும் அரசு அதிகாரிகளையும் வழி நடத்துங்க. ஸோ அதுதான் வந்து நான் கேட்கக்கூடியது. ஸோ இதை ரொம்ப முக்கியமா யோசிக்கணும். ஒருவேளை நம்மளுக்கு இதுதான் சரியில்லை, வழிநடத்துற அந்த கட்டுப்பாட்டுல இருக்கிறது தான் வந்து சரியில்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இதற்கான தீர்வு நம்ம நம்ம கையில தான் இருக்கு. அதாவது நம்மளோட கையில தான் இருக்கு. யாரும் இந்த ஒரு வழியை வந்து மறந்துருங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா எங்க எப்ப வெளிப்படுத்தணுமோ அப்பதான் வெளிப்படுத்தணும். ஏன்னா இன்னைக்குள்ள சமுதாயத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு நமக்குள்ள நாமளே வந்து நம்ம ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு, உண்மை இதுதான். காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களோட நிலைமை என்ன அப்படின்னா, தப்பா இருந்தாலும் ரைட்டா இருந்தாலும் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குள்ள இருக்கிறவங்களே தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு அதுக்கான ஒரு ஆதங்கத்தையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா அது உண்மையா வேற எங்கெங்க யார் யாரெல்லாம் பேசுனா சரியா இருக்கும் அப்படின்னு நான் கே என்ன கேட்டீங்க அப்படின்னா மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இப்போ ரீசண்டா ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் போனது என்னன்னா, ஒரு ஒரு ஊழியர் வந்து, அதாவது அஜித்துங்கிற அந்த ஆஹ் ஊழியர் அவங்க இறந்தது எவ்வளவு வருத்தமான விஷயம். அப்போ அரசு வந்து போலீஸ் துறையை வந்து கரெக்ட் நேரடி கட்டுப்பாட்டுல கரெக்டா நீங்க வழி நடத்துங்க அப்படிங்கிற சொல்ற விஷயமும் எல்லா தலைவருமே சொல்றாங்க. அதே போல நான் ஓப்பனா நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த ஒரு டிஎன்பிசிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா எல்லா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கை. ஓகே, அப்ப இதுவும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம இறந்துகிட்டு இருக்கோமே, அதான உண்மை. நம்ம கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் ஆகிறோம், நம்ம ஒன்ஸ் நம்ம இந்த ஒரு எக்ஸாம் முடிஞ்சு அப்படின்னா அடுத்தது நம்ம கடந்து போறோம். பாஸ் ஆனவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வந்து ஜாப் அவங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா ஃபெயில் ஆனவங்க, அதுவும் முக்கியமா நான் கரெக்டா நடந்திருந்து நியாயமா நடத்திருந்து எக்ஸாம்ல ஃபெயில் ஆகிறாங்க அப்படின்னா நம்ம மேல தப்பு. ஸோ கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணல, நம்ம இன்னும் நல்லா எஃபோர்ட் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஏ டு இசட் எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் ஆயிருந்து கடைசியில கேள்வியே இவ்வளவு ஒரு மோசமா கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம இதுவே வந்து நம்ம நம்மளை அழிக்கிறது, நம்ம நம்ம அழிஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தானே. அப்ப இது ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நம்ம செத்துக்கிட்டு இருக்கோமே, காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோங்க, ஒவ்வொரு நாளும் நம்ம செத்துக்கிட்டு இருக்கோமே. அப்போ நம்மளுக்காக பேசுற ஒரு அரசியல் தலைவர்கள் யாரா இருக்கட்டும், அது நல்ல உள்ளங்கள் யாரா வேணா இருக்கட்டும், ஓகே, அவங்களுக்கு உங்களோட ஆதரவை தெரியுங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படிங்கறது நடத்துறது, காம்படிட்டிவ் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறது ஒரு தனி விஷயம் கிடையாது. இதுக்கும் இந்த நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த மாநிலத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது கிடையாது. நான் இது நாள் வரைக்கும் வந்துட்டு ஒரு மாணவனா பே பேசினேன், மாணவர் ஆங்கில. இப்போ ஒரு இந்திய குடிமகனா நம்ம அந்த இடத்துல யோசிதான் ஆகணும். உண்மை அதுதான். நம்ம ஒவ்வொரு இப்ப எல்லாருமே நம்ம ஒவ்வொரு ஆட்சியில என்னென்ன நடக்குது, அதுல என்ன மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல சொல்றாங்கல்ல, நான் இந்த ஆங்கில தான் நான் அந்த இடத்துல நான் யோசிக்கிறேன். ஏன்னா சொல்யூஷன் வந்து அங்கிருந்து ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்பிக்கையா ஒவ்வொரு அரசுமே வந்து அடுத்தடுத்தது அந்தந்த துறைகள்ல கரெக்டா நடக்கும். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ அப்போ நம்ம இவ்வளவு தூரம் பாதிக்கப்படுறோம் அப்படின்னா இந்த வேதனைகளையும் வலிகளையும் எப்ப எங்க காட்டணுமோ அங்க கரெக்டா காட்டணும். நம்பிக்கையா இருந்து யாரு நம்ம இந்த மாதிரி பிரச்சனை இல்லாத அளவுக்கு நியாயமா நம்ம ஒரு எக்ஸாம்லாம் வந்து கண்டக்ட் பண்ணி எக்ஸாம் அதுக்கேத்தாப்படி வழிமுறையெல்லாம் கரெக்டா வச்சு கொண்டு போறாங்களோ அவங்களுக்கு நம்மளோட ஆதரவை தெரிவிக்கணும். ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள், பதிமூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணி ஒரு எக்ஸாம் எழுதுறோம், பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேர் வந்து எக்ஸாம்க்குள்ள அப்ளை பண்ணுவாங்க. அப்போ நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம் தான். ஸோ அப்போ எல்லாருமே காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற எல்லாருமே ஒரே குடும்பமா இருந்து, ஸோ யாரு நமக்கான நம்ம வலிகளையும் நம்ம வேதனைகளையும் புரிஞ்சு நமக்காக பேச வேண்டிய இடங்கள்ல பேசுவாங்களோ, ஒரு ஆதரவு தெரிவிப்ப தெரிவிப்பாங்களோ, அல்லது தப்பு நடக்கிறதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களோ, அவங்களுக்கு நம்மளோட ஆதரவை கொடுக்கணும். அது யாரா வேணா இருக்கட்டும், நம்மளோட வலிகளை புரிஞ்சவங்க தான் நமக்கு தேவை. அதாவது மக்களோட பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு தான் அரசுங்கிறதே இருக்கு. ஸோ இப்போ இவ்வளவு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? அதுதான் இங்க முக்கியமான விஷயம். எல்லாருமே அதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு இல்லை பொதுவான பிரச்சனைகளை மட்டும் பேசிட்டு முடிக்காம இந்த மாதிரி லைஃபுக்கு தேவையான என்ன எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட பேரண்ட்ஸ் அப்படிங்கிறது இருப்போம், ஓகேவா, எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அவங்களும் நம்மளோட வழிகளை அவங்க புரிஞ்சுக்கணும். ஸோ வழிகளை புரிஞ்சுக்கிட்டா தான் இங்கே என்ன நடக்குது, இந்த தேர்வாணையத்துக்குள்ளே என்ன நடக்குது, ஒரு எக்ஸாமுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அங்கே என்ன நடக்குது, எக்ஸாமுக்குள்ள அந்த கேள்விகள்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வழிகளை புரிஞ்சவங்களை ஒரு நல்ல தலைவர்களா உருவாகணும். அந்த தலைவர்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். அதுதான். ஸோ அப்போ அங்க அங்க நம்ம எங்க தீர்வு இருக்கு, ஸோ அதை நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது நம்மளோட இந்திய குடிமகனா நம்ம ஒரு தெளிவான ஒரு கரெக்டான இளைஞனா நம்ம வர்றோம். ஏன்னா ஃபியூச்சர்ல நம்ம ஒரு அரசு அதிகாரியா வருவோம். அப்போ அங்க அரசு விஷயங்கள்ல என்னன்னாலும் நம்ம கரெக்டா இருக்கணும். ஏன்னா நீங்களுமே ஒரு ஆளுமே உங்கள ஒரு ஆளுமே ஒரு தேர்வாணையத்துக்குள்ள கொஸ்டின் எடுக்கிற டீமுக்குள்ள போகலாம். அங்க நடக்கிற விஷயத்துல நீங்க அதை நீங்க முழு கவனம் நீங்க செலுத்தி அதை பார்க்கலாம். இப்போ அங்க அதை கரெக்டா நடக்கணும் அப்படின்னா இங்க இருந்து நம்ம தெளிவா யோசிக்கணும். ஸோ யாரும் காசுக்கு விலை போகாம, ஸோ அதுதான் ஆக்சுவலா முக்கியமா நான் சொல்றது. இன்னைக்குள்ள சூழ்நிலை என்ன அப்படின்னா நிறைய பேரு எல்லாருமே காசுக்கு விலை போயிட்டு நம்ம எந்த நேரத்துல யோசிக்கணுமோ அந்த நேரத்துல நம்ம கோட்டை விட்டுறோம். அதுதான் இங்க நடக்குது. அதே போல இலவசத்துக்கும் நம்ம மயங்கிடுறோம், இலவசத்துக்கும் நம்ம மயங்கிடுறோம். இதுதான் ஆக்சுவலா நடக்குது. அந்த இலவசத்துல மயங்குறதுனால அந்த நேரத்துல எதையுமே யோசிக்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது நம்ம பண்றோம், நம்ம ஏமாந்துடுறோம். அதுதான் இங்க ஆக்சுவலா நடக்குது. ஸோ எங்களுக்கு நம்மளுக்கு தேவை சரியான வழிகாட்டுதல். ஸோ அதுதான் நம்மளுக்கு முக்கியமா தேவை. யா நம்மளுக்கு என்ன நியூ சிலபஸ் இருந்தாலும் அதை பின்பற்றுறதுக்கு பின்பற்றுறதுக்கு நம்ம ரெடி. ஆனா அந்த சிலபஸ் படி தான் இங்க போகுதா, குறிப்பிட்டிருக்க அந்த சோர்ஸ் படி தான் போகுதா? தமிழ்நாடு அப்படிங்கிறது தமிழுக்கு இவ்வளவு ஒரு இவ்வளவு ஒரு கொடுமையில கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு தான் இங்க நடக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பேசலாம். ஆனால் நான் சொன்ன விஷயத்த, கடைசியாக நான் சொன்ன விஷயத்த உங்களுக்கு அது நீங்கள் அது கரெக்டான எண்ணத்துல நீங்கள் பார்க்குறீங்களா? ஆர் நான் எந்த விதத்துல யாருக்காகவும் நான் சப்போர்ட் பண்ணல. நம்மளோட பிரச்சனைகளை யாரு எடுத்து பேசுறாங்க, நமக்காக நம்மளோட வழிகளை புரிஞ்சு யாரு எடுத்து பேசுறாங்களோ அந்த தலைவர்கள் தான் நமக்கு தேவை. ஸோ அந்த தலைவர்கள் அது இல்லாம மற்ற ஒரு ஆதாயத்தோட ஆதாயத்துக்காக பார்க்குற தலைவர்கள் நமக்கு தேவையில்லை. ஸோ இதுதான் நான் ஃபைனல் நான் சொல்றது. இதுல உங்களுக்கு ஒரு சில வருத்தங்கள் இருக்கலாம், ஆனா உண்மை இதுதான். நீங்க அதை நீங்க நம்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது நம்மளோட கோரிக்கை, tnpscலையும் கோரிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அதுவும் tnpsc தேர்வாணையத்துக்கு கொண்டு சேரும் சேர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னால் நான் இவ்வளோ தூரம் என்னால் இந்த இடத்துல யோசிக்க முடிஞ்சது. அது ஒருவேளை நான் தவறான புரிதலாக கூட இந்த இடத்துல இருக்கலாம். ஸோ நான் நான் அதுக்கேற்ற அப்படி என்ன மாற்றங்கள் நீங்கள் சொல்கிறீங்களோ அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், அடுத்தடுத்து வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.